உணவு என்பது ரொம்ப ரொம்ப அக்கறையா இருக்க வேண்டிய விஷயம். நான் அடிக்கடி சொல்வது, நம்முடைய அடுப்பங்கரையில், நம் வீட்டினுடைய அடுப்பங்கரையில ஒரு கூடுதலாக செலவழிக்கக்கூடிய 20-30 நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் 20-30 வருஷங்களை கொடுக்கும். சின்ன அக்கறை வேணும். நம்ம அடுப்பங்கரையிலிருந்து விலக்குவது வணிகத்தினுடைய சூழ்ச்சி. எதுக்கு ஏன் அங்க போயிட்டு ஒரு இட்லி தட்டை வச்சு அதுல ஒரு பழைய வேஷ்டியை வெட்டி அதை உள்ள குழிக்குள்ள வச்சு முந்தின நாளை தோசை கரைச்சி அதை ஒரு 12 மணி நேரம் புளிக்க வச்சு அதுக்கப்புறம் அதுக்குள்ள ஊத்தி மெதுவா துணியை ஒழுகி, என்னத்துக்கு? நீ போவியா, அப்படியே பிளக் பாயிண்ட்ல சுவிட்சை போடுவியா, போய் மைக்ரோவன்ல சொருவியா, அப்புறம் எடுப்பியா, திம்பியா, போவியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நண்பர்களே, அப்படி இல்லை. உணவை ரசித்து ரசித்து செய்யணும், ரசித்து ருசித்து சாப்பிடணும். ரசித்து ருசித்து சாப்பிடுறது மென்று நம் உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு உயிரினங்களும் உள்வாங்க. நீ சாப்பிடுறதுங்கிறது, நம்ம சாப்பிடுறதுங்கிறது நமக்கான வெறும் வாய், பல்லுக்கு வாய்க்கு ருசியான ஒரு விஷயம் மட்டும் இல்லை. நம் குடல்ல இருக்க எல்லா பாக்டீரியாவும் சேர்த்து சாப்பிடுறோம். உள்ள இருக்கிற பல்வேறு வைரஸ்க்கும் நம்ம சேர்த்து சாப்பிடுறோம். அவையெல்லாம் சேர்ந்து என்னென்ன கிராஸ் ப்ரொடெக்ஷன் நம்ம உடம்புல கொடுத்துட்டு இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் பெருசா கண்டுபிடிக்கல. இப்போ புதுசு புதுசா சொல்றேன், கரோனாவுக்கு எதிரான கிராஸ் ப்ரொடெக்ஷன் வந்து நம்ம உடம்பு ஏதாவது கொடுக்குதா ஆராய்ச்சி பண்றான். BCG give 70% cross protection நேற்று ஒரு பேப்பர் வந்துருக்கு. சயின்டிபிக் அமெரிக்கன்லாம் வந்துருச்சு. முதல்ல இல்லைன்னு வந்துச்சு ஒரு பப்ளிகேஷன், இல்லை இப்ப சொல்றேன் இருக்கு அப்படின்னு. ஜாப்பனீஸ் சயின்டிஸ்ட் சொல்றேன், ஜாப்பனீஸ் என்செஃபலைட்டிஸ் வைரஸ் கூடிய ஒரு ஆன்டிபாடிஸ்ல இதுக்கு ஒரு கிராஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கு. Whoever got the Japanese encephalitis they didn't get corona அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் போடுறான். இப்படியே வந்துகிட்டே இருக்கும். அறிவியல் ஒண்ணுன்னா ஆய்ந்து சொல்லி கொண்டு இருக்கும். ஆனால் ஒரு வகையில பார்த்தோம்னா நம்ம உடம்பு எத்தனையோ வைரஸையும் பாக்டீரியாவும் உள்ள வச்சிட்டு இருக்கு. பேரே வைக்கல, அதுக்கெல்லாம் பாதி பாக்டீரியா பேர் தெரியாது. ஆனா அவையெல்லாம் நம்ம குடல்ல நம்மளுடைய செகண்ட் பார்ட் ஆஃப் இன்டெஸ்டைன்ல இருந்து லார்ஜ் இன்டெஸ்டைன் வரைக்கும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய கொத்து கொத்தான பாக்டீரியா வைரஸும் அது நிறைய மெசஞ்சர் ஆர்என்ஏ விடுது. அந்த மெசஞ்சர் ஆர்என்ஏ மூளையில இருக்கக்கூடிய புரதத்தோட பேசுதுலாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன அளவு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, நீ என்ன சாப்பிடுறியோ அதை வச்சு அந்த சாப்பாடுல எப்படி இருக்கோ அதை வச்சு உன் தாட் ப்ராசஸ் கூட ரிஃபைன் ஆகும் அப்படின்லாம் இன்னைக்கு ஆய்வுபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. பல ஆய்வுகள். அந்த ஆய்வுகள் ரொம்ப தெளிவா சொல்றது என்ன அப்படின்னா, உன்னுடைய உணவின் மூலமாக நாங்க படிக்கும் போது என்ன நினைச்சோம்னா, ப்ரோபயாட்டிக் அப்படின்னா அது வந்து டைஜஷனுக்கு நல்லது, நல்ல மோர் சாப்பிட்டேன்னா லாக்டோபாசிலஸ் இருக்கும், டைஜஷனுக்கு நல்லது, அவ்வளவுதான் நாங்க ஒரு 25 வருஷம் முன்னாடி படிச்சோம். இப்ப என்ன சொல்றது தெரியுமா, உன் வயிற்றுல இருக்கக்கூடிய பாக்டீரியா வைரஸ் நல்லா இருந்ததுன்னா உன் மெட்டபாலிசம் நல்லா இருக்கும், உன்னோட இம்யூனிட்டி நல்லா இருக்கும், உன்னுடைய தாட் ப்ராசஸ் நல்லா இருக்கும், உன்னுடைய டிஃபென்ஸ் அகைன்ஸ்ட் அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டத்தை தூண்டுறதுக்குள்ள விஷயம் எல்லாம் உன்னுடைய ப்ரோபயாட்டிக். அவ்வளவு கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ.